இது அதனால் இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ என்ன தான் கண்டிஷன் பண்ணாலும் ஜனங்க போய் ஒரு மனைவியோடு தான் வாழ்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் மற்றவன் மனைவி மேலே திரும்புது இல்லையா? மற்றவனுடைய கணவன், மற்றவனுடைய கணவன் மீது ஒரு பெண்ணுக்கு நாட்டம் வருகிறது அல்லவா? அது எதனால் வருகிறது? முதல் வார்த்தை பெண் சொல்லுவா, அவருக்கு குடும்பம் சரியில்லை, அந்த பெண் ஒரு பொல்லாத பெண், எனக்கே தெரியும், நல்லா தெரியும், உனக்கு அவன் தேவை, அதனால நீ அப்படி சொல்கிற. நடக்குதா நடக்கலையா? வழக்காக ஜப விண்ணப்பமாக குடும்ப ஆலோசனைக்கு வரதான் செய்யும். நான் சொல்கிறது அதுக்கு முன்னே இதெல்லாம் அரெஸ்ட் பண்ணணும். முன்னாடியே நீங்கள் சிறைப்பிடிக்கணும் இந்த எண்ணங்கள். இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையை அது கரைப்படுத்திடும். நீ சிறைப்பிடிக்க தவறுகிற பொழுது கரைப்பிடித்திரும். நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேடி போகிற வழியில் கூட இது மிஸ் ஆகிடும். இதில் தான் சபை ஆராதனையில் வர ஜனங்க கொரிந்து சபையில் வந்து அப்படி கொஞ்சம் இஷ்டப்படி வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. வந்த தினமும் விடுதலைக்கு, வந்த தினமும் ஜபத்துக்கு, வந்த தினமும் ஆராதனைக்கு, அமனமாக போனதான் மிச்சம். ஆரோனின் ஆராதனையில் ஆரம்பித்தது, யெரொபெயாம் நாடு ஆராதனை, கன்றுக்குட்டி ஆராதனை கடைபிடிக்கப்பட்டது, பிலேயாம் உபதேசம் எல்லாத்தையும் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தால் இவர்கள் ஆவியினால் நடத்தப்படுகிறார்கள். என்ன ஆவியினால் நடத்தப்படுகிறார்கள் என்பதுதான் காரியம். சின்ன சபையோ பெரிய சபையோ இது தெரிந்தால்தான் நீங்கள் கிறிஸ்துக்குள்ளே ஜீவிக்க முடியும். அடிப்படை ரேஷன் கார்டு மாதிரி இது அடிப்படை. உங்களுக்கு கிறிஸ்துக்குள்ளே காலூன்றி நிற்பதற்கு, எழுமி நடக்கிறதுக்கு இது கூட தெரியாம இப்போ வாக்குவாதம், பொறாமை, மார்க்க பேதங்கள் இதிலெல்லாம் வந்து ஞானப்பாலை பருகுகிறவர்களாக இருக்கிறாங்கன்னு கொரிந்தியர்ல வாசிக்கிறோம். பலவீனங்க, உங்களை பலவீனங்கள் தடுத்தாட்கொள்ளும். காரணம் என்ன? உங்களுக்குள்ளே ஒரு விதமான பகைமை இருக்கும். ஒரு உறவுகள் உங்களுக்கு பிடிக்கலைன்னா கூப்பிட்டு, ஐயா என்னால் முடியல, அவன் குடிச்சிட்டு வரான். நம்ம இங்கே அபிஷேகத்துக்கு இப்போ இந்த மாதிரி பிரசங்கெல்லாம் கேட்டுட்டு குடிகாரனை வீட்டில் சேர்க்கறது ரொம்ப யோசிப்பாங்க. நான் சொல்கிறது நல்ல நல்ல சரியான அபிஷேகத்தில் இருக்கிற விசுவாசி அவாய்ட் பண்ணுவாங்க. துன்மார்க்கன் ஆயிடுறான், பாவி ஆயிடுறான், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவனை எப்படியாவது அவாய்ட் பண்ணி வேறு மாதிரி உறவாடுவாங்க. இது பகமே இல்லை, நம்மளை காத்துக்கொள்கிறது. இது உறவு முறைகளில் நம்ம சொல்லி புரிய வைக்கலாம். பகை இல்லை இது. இது இது அப்படியே கொஞ்சம் அப்படியே துண்டிச்சிருக்கிறது, இது எல்லையில் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா பிள்ளைகளுக்கு தொல்லையாக மாறிடும். பரிசுத்தத்தின் அடிப்படையில் நடக்குது, ஆதாயத்தின் அடிப்படையில் இல்லை, பரிசுத்தத்தின் அடிப்படையில். நல்லா தெரியும் உங்களுக்கு அவங்களுடைய நடத்தை என்னன்னு நல்லா இன் அண்ட் அவுட் தெரியும். அதில் ஒரு ஸ்மைலோடு அக்செப்ட் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறது? இதெல்லாம் வந்து நம்மளை கரைப்படுத்துகிற ஐக்கியங்க. இப்படி பார்த்தா நாங்கள் தனித்து இருப்போம். நீ தனித்து இருக்கிறது, இஸ்ரவேல் தனித்து வாசம் பண்ணுவான். நீ இஸ்ரவேலாக இருந்தால் இதோடு சேரக்கூடாது. இல்லைன்னா எல்லாருமால ஈஸ்டர் கொண்டாடிட்டு போயிட்டு அடுத்த நாளைக்கு மறுபடியும் மல பலவீனங்கள் இருக்கும். சொல்லக்கூடிய பலவீனங்கள் மருத்துவமனை கொண்டு போகும். சில பலவீனங்கள் உங்களை வேசிட்டு கொண்டு போகும். சில பலவீனங்கள் உங்களை நீதிமன்றத்துக்கு கொண்டு போகும். சில பலவீனங்கள் உங்களை காவல் நிலையத்துக்கு கொண்டு போகும். சில பலவீனங்கள் எங்கேயுமே கொண்டு போகாத கரைப்பிடித்து தனிமைப்படுத்தி உட்கார வச்சிரும் மூலையில்.